ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். daily routine video மாதிரி தான். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை காலையில் வந்து சித்ரா பௌர்ணமியும் கூட. அதனால் காலையில் கொஞ்சம் நேரத்துலேயே தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குளிச்சுட்டு வந்துட்டு சரி சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்பருத்தி பூ தான் இருந்துச்சு, அதை வச்சு சிம்பிளாக சாமியை கும்பிட்டுறலான்ட்டு வச்சிட்ருக்கேன். எல்லாருமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி எல்லாருமே இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கோவில்களுக்கு போயிட்டு வருவாங்க. எனக்கு கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் எங்கேயுமே போக முடியல. வீட்டிலேயே சாமி கும்பிட்டுறலான்ட்டு வீட்டிலேயே சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதான். இனி அடுத்தது நான் போயிட்டு மருந்து சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சித்தா மெடிசன் எடுத்துகிட்ருக்கிறேன். ஒரு 6 மாதத்துக்கு சாப்பிட்டா ரெடி ஆயிரும்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ அந்த மாத்திரை தான் நான் சாப்பிட்றேன். நம்பிக்கையோடு சாப்பிட்றேன். கால் வலி சீக்கிரமாக குணமாகும் அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். பார்க்கலாம், அதுக்கு மேலே ஆண்டவன் செயல். துணியெல்லாம் நேற்று துவைச்சி போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி அது எல்லாத்தையுமே எடுத்து மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வீட்டுக்குள்ளேயே போட்டுருவேன், வெளியில் கொண்டு போய் போட மாட்டேன். 1-2 துணி வேணுன்னா வெளியில் போட்டுக்குவேன். வெயில் காலம் தானே, சீக்கிரமாக உணர்ந்துடும், அதனால் உள்ளேயே போட்டுறது. எனக்கு கால் வலி இருக்கிறதுனால நான் வந்து எடுத்து கொடுத்தேன்னா இதெல்லாம் அம்மா மடித்து வச்சுருவாங்க. அவங்கனால முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து ஏதாவது 1-2 ஹெல்ப் ஏதாவது பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா என்னால் முடியாதுன்னு சொல்லி அவங்க செய்வாங்க. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு தயிர் சாதம் நல்லா தண்ணி விட்டு கரைச்சி சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. வெயில் காலம், அதனால் எனக்கு தயிர் சாதம் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால் அதுதான் சாப்பிட்டுட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போ வந்து அடுத்தது என்னோடய செல்லத்துக்கு சாப்பிட வைக்கணும். அதனால் ஒயிட் ரைஸ் கொஞ்சம் போட்டுட்டு அது கூட சிக்கன் கிரேவி வாங்கி வச்சுருந்தேன். அதுக்குன்னு தனியாக விற்கிது, வாங்கி வச்சுருந்தேன். அந்த பேக்கெட்டில் ஒரு அரை பேக்கெட் ஊற்றுனோம்னா போதும். ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. வாருங்க வந்து எப்படி உட்காந்து பார்த்துட்ருக்குறேன்ட்டு.
இது வந்து இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஆள் ஆயிடுச்சு. ரொம்ப செல்லமாக வளர்த்திட்ருக்குறோம். அதனால் இது இல்லாமல் எங்கனாலையும் இருக்க முடியல. ரொம்ப ஒரு நாள் இல்லைனாலும் ரொம்ப கஷ்டமாயிரும், அந்த மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. இதை வந்து நம்ம சாப்பாட்டில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா அவங்க நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறமா மறுபடியும் நம்ம ஈவினிங் வச்சுட்டா போதும். இடையில ஆப்பிள், கொய்யா அந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். மற்றபடி வேறு எதுவும் கொடுக்க மாட்டேன். முட்டை வேக வச்சது, கேரட்டு அந்த மாதிரியெல்லாம் கொடுப்பேன். இன்றைக்கி காலையிலேயே இன்றைக்கி சாப்பாடு வச்சாச்சு. சாப்பிடுன்னு சொன்னால் தான் சாப்பிடும் பாருங்கள். இப்போ வந்து சாப்பிட்றாங்க பாருங்கள்.
ஹேர் கட் பண்ணதுனால கொஞ்சம் முடியெல்லாம் புசு புசுன்னு இருந்ததெல்லாம் மாறி பாருங்கள், சாப்பிட்டுட்டு போய் எவ்வளோ சமத்தாக படுத்துருக்குறான்ட்டு. அவங்களுக்கு எங்கே தோணுதோ அங்கே போய் படுத்துக்குவாங்க சமத்தா. மணி 11 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி அரிசியும் பருப்பும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் பருப்பு சாப்பாடு செய்கிறதுக்கு. இன்றைக்கி காயெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி கடைக்கு போகாட்டி என்ன, தாளித்த சாப்பாடே செய்யறதில்ல அப்படின்ட்டு இன்றைக்கி இப்படி செஞ்சிடலான்ட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி தாளித்து விட வேண்டியதுதான் பாக்கி. அப்புறம் அம்மா பாருங்கள் அரிசி உளுந்து எல்லாமே ஊற வச்சுட்டாங்க, வெந்தயம் எல்லாமே ஊற வச்சுட்டாங்க, ஊறிட்டுருக்குது. இது மதியானமாக நான் வந்து ஆட்டி வைக்கணும். ஒட்டுக்காவே ஊற வச்சுருவோம். இது எங்களுக்கு இப்படி செஞ்சாலே ரொம்ப நல்லா இருக்குது, அதனால இந்த மாதிரியே செஞ்சுக்கிறது. தயிர் உரையூற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அவங்களோட வேலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க பறக்க சுட சுட பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பருப்பு சாதம். பார்க்கும்போதே அப்படி ஒரு ஜம்முன்னு வாசனையோட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது நாங்கள் செஞ்சுட்டு சூடாக சுட சுட அந்த சாப்பாட்டை வந்து சூடாக போட்டு சாப்பிடும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாவும் சூடாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் சரி சூடாக எடுத்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். இது கூட நெய் விட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நான் சாப்பிட்றேன், பெல்லாவும் ஒரு இடத்துல சாப்பிட்டுட்ருக்கா. அவளுக்கு வச்ச சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை சாப்பிட்டுட்ருக்கா. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் பருப்பு சாதம். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானம் மணி 2 ஆயிருச்சு. சரி கிரைண்டரில் மாவு போட்டு விட்டுறலான்ட்டு போட்டு விட்ருக்கேன். ஆட்டிகிட்ருக்கு பாருங்கள். ஆட்டி முடிச்சாச்சு. மாவெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணி வச்சுட்டு கிரைண்டரும் தொடச்சாச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.